வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் திருவோணம் நான்காம் பாதம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மகரம், சிம்மம், திருவோணம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: நபிராசனம், கர்ணபூஷணம், உபநயனம், விஷ்ணு கும்பாபிஷேகம், கிரகாரம்பம், கொட்டகை கட்ட ஹோமசாந்தி, பொன்னர் கட்ட விதை விதைக்க, விவாகம், கடன் தீர்க்க. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.